சரியான பாடி வெயிட் கொண்ட மாடு. இன்னைக்கு காலையில் கிடாரி கன்று ஈன்ற மாடு, அரை வரைக்கும் மடி எடுத்த மாடு, நல்ல ஒரு குவாலிட்டி மாடு. இப்படி ஒரு தரமான மாட்டோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட ஒரு அழகான ஜெர்சி மாடுங்க. நல்ல கிளி கொம்புடைய மாடு, தாயை போலவே ஒரு அழகான கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரி கன்றுங்க. என்ன ஒரு அழகில் இருக்குது பாருங்கள். ஸோ கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது பாசிட்டிவ். நான் முதலே சொல்லிடுறேன், இந்த மாட்டுக்கு சரியான டிமாண்ட் இருக்கும். நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. ஸோ உடனடியாக நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 17லேருந்து 18 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட மடி அமைப்பாருங்க. அந்த துப்புள் கொடியில் ஆரம்பித்து அந்த அரை வரைக்கும் மடி எடுத்திருக்கு. இல்லை பெரும் மடி அமைப்பு கொண்ட மாடு, பக்கா குவாலிட்டி மாடு. கண்ணை மூட்டு மாட்டை இருக்கலாம், அப்படி ஒரு தரத்தில் இருக்குது, அழகில் இருக்குங்க. இந்த மாடு வாங்கினா எனக்கு ஒரு மாடு வாங்கி கொடு அப்படின்னு கேட்குற அளவுக்கு அப்படி ஒரு தரமான மாடாக அமைஞ்சிருக்கு. ஸோ கிடாரி கன்றோடும் இருக்குது. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக இந்த மாடு இருக்குது. கன்றும் அந்த மாதிரி தான் இருக்கும். சரியான முறையில் பக்குவம் பண்ணால் கன்று நல்ல ஒரு மாடாக நாம் உருவாக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இரண்டாம் ஈத்துக்கு கன்று ஈன்ற மாடு, 17லேருந்து 18 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 74,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து நீங்களே எடுத்துக்கலாங்க. நன்றி.